உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல சரவணா. ஊருக்கு போனியே, நல்லபடியா போய் சேர்ந்துட்டேன்னு ஒரு கால் ஆச்சும் பண்ணியா எனக்கு? கால் கூட வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ். நானே புத்திசாலித்தனமா உன் போனை வாங்கி என் நம்பரை சேவ் பண்ணி கொடுத்தா அத கூட உன்னால புரிஞ்சுக்க முடியலல. Tubelight tubelight. ஒருவேளை நானே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைக்கிறியோ? அப்படியாடா?
ஏ ஈஸ்வரி,
அம்மா இருமா வரேன்.
ஈஸ்வரி, என்னாச்சு உனக்கு? தனியா பெண்ணாத்திட்டு இருக்க?
ஒன்னும் இல்லம்மா.
ஒன்னும் இல்லாம தான் தனியா பேசிட்டு இருக்கியா? உன்னை பெத்தவடினா உன் நடவடிக்கை பார்த்தா எனக்கு தெரியாதா?
இப்ப என்ன தெரிஞ்சிருச்சு உனக்கு?
முதல்ல உட்காரு, உட்காரு. அந்த பையன் சரவணனை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல?
மா, எப்படிம்மா கண்டுபிடிச்ச?
அந்த பையன் இருக்கிறப்பதான் நீ நடந்துகிட்டதா நான் பார்த்தனே. சாப்பிட்றப்ப நீ அவனை விழுந்து விழுந்து கவனிக்கிறதும், அவனுக்கு பிடிக்காத கறிய நீ ஒதுக்குறதும், அவன் ஊருக்கு கிளம்புறான்னு தெரிஞ்சதும் உன் முகமே வாடி போச்சே. என்ன, அந்த பையனை கட்டிக்கணும்னு தோணுதா? சரிதான். ஆனா நீ இப்படியெல்லாம் மனச பறி கொடுக்கற ஆளே இல்லையே ஈஸ்வரி.
நானும் அப்படிதாம்மா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னன்னே தெரியல, சரவணனை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சு போச்சு. அம்மா, நாம அன்னைக்கு கும்பகோணம் போனோம்ல, அப்ப சரவணன் நடந்துகிட்ட ஒவ்வொரு விதத்தையும் பார்த்து கட்டுனா இப்படி ஒரு பையனை தான் கட்டணும்னு எனக்கு தோணிடுச்சு.
ம்.